Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சூப்பரான டீ தாங்க பார்க்க போகிறோம். ஆவாரம் பூவில் டீ போட போகிறோம். நான் ஆல்ரெடி நிறைய டைம் போட்டு குடிச்சிருக்கேன், அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் இருக்கவங்களுக்கு அப்படியே சுகர் குறையும். நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கிறீங்கன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த டீ எடுத்துக்கோங்க. இந்த சடனாக குறைஞ்சிரும் சுகர்.
கைப்பிடி அளவு ஆவாரம் பூ, கொஞ்சோண்டு சுக்கு, 2 ஏலக்காய், 2 கப்பு தண்ணீருங்க. இப்போ நம்ம டீ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றிடலாம், அதுக்கப்புறம் ரெண்டாவது கப்பையும் ஊற்றிடலாம். ஆவாரம் பூ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நான் மார்னிங் மார்க்கெட்டில் வாங்கினேங்க. முடிஞ்சளவு ஃப்ரெஷ் பூ யூஸ் பண்ணுங்கள். இப்போ தண்ணி வந்து கொதிக்குது. கொதிச்சோடனே அந்த ஆவாரம் பூவை நம்ம போட்டுடலாம். 2 கப்பு தண்ணி 1 கப்பு தண்ணீராக கொதிக்கணுங்க. கொதித்து நல்லா ஃபில்டர் பார்த்திங்கன்னா நான் அந்த சின்ன உரலில் தட்டி வச்சுருக்கேங்க. சுக்கும் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இது பயங்கரமாக கசப்பாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து தேன் கலந்துக்கோங்க. கசப்பு பிடிக்கும்னா அந்த சுவையில் நீங்கள் சாப்பிடுங்க. நான் எதுவுமே கலக்காமல் அப்படியே தாங்க குடிப்பேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ளேவரில் குடிங்க. தேன் கலந்துக்கோங்க, நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. சுகர் மட்டும் சேர்க்காதீங்க, ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. மற்றபடி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சில பேர் இதில் வந்து டீ தூள் சேர்க்குறாங்க, பட்டை கிராம் சேர்க்குறீங்க. இப்படி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஃப்ளேவரான அதை டீ போட்டு குடிங்க. வீக்லி ஒன்ஸாவது குடிங்க, ரொம்ப நல்லது. ஏங்க மிஸ் பண்ணுறீங்க? ஒரு 20 ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். ஒரு பவுல் நிறைய கொடுத்தாங்க. அதுவே ஒரு 5 டைம் நம்ம யூஸ் பண்ணலாங்க. 20 ரூபா எவ்வளோ பைசாவாக ஆயிரப்போகுது. ஸ்கின்னுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னு க்ளோ ஆகும், ஹெல்த்து எல்லாத்துக்குமே இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிச்சிடலாங்க. பாக்ஸில் வச்சுருந்தது நான் அது வந்து பொடிங்க. அது நான் இல்லாதப்ப அந்த பொடியை யூஸ் பண்ணுவேன். இந்த டீ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.